மாயகிருஷ்ணன், என்னோட பேர் வந்து சுமிங்க. என்னோட ஊர் வந்து நான் துபாயில் இருக்கேன். சரிங்களா? Any more question? ஓ, நீங்கள் சிங்கிள். துபாயில் வந்து Dubai main road, Dubai, Dubai Vivekananda தெரு, துபாய். வேறு எதாவது வேணுமா? சொல்லணுமா? ஆதார் கார்டு, ஃபோன் நம்பரு, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு இதெல்லாம் தரணுமா? அதெல்லாம் நான் இன்னும் வாங்கலை. ஒரு வேளை வாங்கிட்டா உங்களுக்கு நான் மெயில் அனுப்பிடுறேன். ஓகேயா? நீங்கள் நெசவு பண்ணுறீங்களான்னு கேட்டேன். மகிக்குட்டி சொல்லவே இல்லை. ஆமான்னு சொல்லிட்டீங்களா? அப்போது நான் தான் கவனிக்கலையா? அம்மா, உங்கள் ஊர் என்ன ஊர் சொன்னீங்க? ஐசி சிஸ்டர் இருக்கீங்களா? நான் துபாயில இருந்து இப்போ தான் வந்தேன். அப்படிங்களா? அதான் வந்துட்டீங்களா, அப்புறம் என்ன போயிட்டீங்களா வீட்டுக்கு? விடுங்க, எதுக்கு போனதையே யோசிக்கிறீங்க? அதுவே இப்போதான் இவ்வளோ லேட்டாக புரியுதா மாயகிருஷ்ணன் உங்களுக்கு? Too late. Hi.
ஏன்?
ஓ ஆமாம், அன்றைக்கி சொன்னீங்க. தண்டசோர் வந்துட்டார். Thank you like போட்டதுக்கு. மகிக்குட்டி திருவண்ணாமலை சொன்னீங்க.
அந்த தண்டசோறு தான் பேரை மாத்துங்கன்னா கேட்க மாட்டேங்குது.
ஏன் அவர் ஏதோ ஒரு இதுக்காக வச்சிருக்காரு, விடு. நம்ம ஏன் சொல்லுவானே. நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ராசு. சின்ன சின்ன வகை கச்சையால புட்டு.
சின்ன சின்ன ఇంకా சின்ன
மழை வருதா வெளியில?
ஆமா, போடுங்க போடுங்க.
வானம் மூடி இருக்கா? AB hi.
என்னது?
చిన్న
ఏమి బోనుగా తెచ్చి ఉన్నాడు?
దీంట్లో వేసేదానికి
బోనుగాని ఇచ్చి ఉన్నాడు నేను చెప్పి కూడా వాళ్ళు అర్థం.
లేదు అంతగా లాస్ట్ టైం కదా, అది కూడా తినలేదు.
సరే, చిన్న నువ్వు కడిగి పెట్టు. కడిగి ఇది నేను చెప్తాను వెయ్యి. என்னோட பேர் சதீஷ் சுமிங்க. ஹாய் அண்ணி. ஹாய் சதீஷ்குமார். கேனையா? சேனா? என்னப்பா பேர் அது? டாடி சேனன்னா CENA என்னதுமா?
சீனா சீனா வந்துட்டாங்க சீனா.
சீனாவா?
அவர் நேற்றுல இருந்து தான் அங்கிருந்து வராரு.
அதான் அண்ணன்கிட்ட கேளுங்க, அண்ணனுக்கு சொல்லுங்கன்னு தெரியும். நான் அதை எப்படி படித்தேன்னா கேனன்னு படித்தேன் டாடி.
ஐயோ,
நான் என்ன பண்ணுவேன் டாடி? நான் வேணும் இல்லை டாடிமா, நான் தப்பாக நான் என்ன படிக்கிறது தெரியல, அப்படி படிச்சேன் சொல்லிட்டேன்.
அவர் அவர் நல்ல மனுஷன் தானே. Okay okay madam, அவர் தப்பா நினைக்க மாட்டார்.
Hi comedy. ம். சாப்பிட்ணுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வல்லரசு. எப்படியெல்லாம் பேர் வச்சுக்கிட்டு வர்றீங்கப்பா, எவ்வளோ பெரிய பேராக இருக்குது. அப்படியா இருக்கேன்? ஐயோ கடவுளே. ஐயோ தம்பி இல்லைப்பா, சும்மா சும்மா விளையாட்டுக்கு அண்ணா கிட்ட சொன்னேன்ப்பா, அதெல்லாம் உண்மை இல்லைப்பா.